ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Happy Home Makers Kitchen. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் குருமா எப்படி வீட்லேயே செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அரை கப் அளவுக்கு நறுக்கின உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு தோல் சீவி நறுக்கின கேரட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கின கால் கப் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஒரு நாலு பீன்ஸை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு நாட்டு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கப் அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளரி விதை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தர்பூஸ் விதை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அஞ்சு முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட இந்த வெள்ளரி விதையும் இந்த தர்பூஸ் விதையும் இல்லைன்னா விட்டுடுங்க, பரவாயில்ல. அதுக்கு பதில் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கசகசா உங்கள் ஊரில் கிடைக்கலனாலும் அதுக்கு பதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு கல்பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருட்கள்லேருந்து நல்ல வாசனை வந்ததும் இதில் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது இதை சேர்க்குறேன். வெங்காயம் நல்ல பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நறுக்கி வச்சிருக்கிற இந்த ரெண்டு தக்காளிகளை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் கார அளவுக்கு ஏற்றபடி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் இந்த தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற இந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தோடையும் கலந்து விடுங்க. காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. காய்கறிகள் இப்போ வெந்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் முந்திரி பருப்பு விழுத சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசி இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்ல கொதி வர ஆரம்பிக்கிறப்ப அடுப்பை நிறுத்திடுங்க. டேஸ்ட் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன புதினா மல்லி தழை சேர்க்குறேன். ஒரு ஆர்க்கு அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஹோட்டலில் வர மாதிரியே அதே குருமா டேஸ்ட் வரத்துக்கு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டால் நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் குருமா தயார். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்தோடையும் இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்கள். ட்ரை செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.